ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் வந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா திருப்பி ரிட்டன் கீழே திண்டுக்கலுக்கு கிளம்பிருச்சு பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்த பஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிடுச்சு.
போயிட்டீங்கன்னா திருப்பி நமக்கு 1:30 தான் பஸ்ஸு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள சிறுமலை அப்படிங்கிற ஒரு மலைப்பகுதி தான் வந்திருக்கோம். இந்த சிறுமலை எங்கே இருக்கும்னா அகத்தியபுரம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு வந்து நான் போயிட்டுருக்கோம். ஏற்கனவே நம்ம வந்த பஸ்ஸு எல்லாம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொல்லிமலை ஆண்டவர் திருக்கோவில் அப்படின்னு சொல்லியிருக்கு. அகத்தியர் சிவசக்திபுரம் சன்னதி இருக்குது. இது மாதிரி பல 3 கோயில் இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். நம்ம ஏரியாவில் அங்கே கொல்லிமலை எப்படி இருக்குதோ அதே மாதிரி இங்கே சிவன் கோயில் இருக்குதா, இல்லை இங்கே இருக்க சிவன் எப்படி இருக்கிறாரு அப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த வழியாக தான் நம்ம போகணும். வாங்க போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சிவன் கோயில், அதாவது கொல்லிமலை ஆண்டவர் கோயிலுக்கு நம்ம போயிட்டுருக்குறோம். இங்கே வந்து கொல்லிமலை ஆண்டவன் எப்படி பேர் வந்துச்சு சிவனுக்கு அப்படின்னு தெரில. ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம கிட்ட போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்குது. கோயிலுக்கு பின்னாடி பாருங்க, பெரிய ஒரு என்ன சொல்றது குண்டிசி வளைவில் ஒரு மலை இருக்குது. அந்த மலை பக்கத்தில் தான் ஒரு சிவன் கோயில் இருக்கு. அதுக்கு நம்ம போய் பார்க்கலாம். இந்த கோயில் என்ன கோயில் அப்படி கிட்ட போயிட்டு பார்க்கலாம் பாருங்க. இவ்வளோ தூரம் வந்து பார்க்கறதுக்கு இந்த கோயில் ரொம்ப அருமையாக இருக்குது. மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்குது பாருங்க. பார்க்க ரொம்ப என்ன சொல்கிறது கண்ணு குளிர்ச்சியாகவும் ரொம்ப ஆச்சரியமூட்டுற அளவுக்கும் இருக்குது. ஒரே நேர்கோட்டில் அப்படி இருக்குது. இது என்ன மரம்னா தைல மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா அம்மன் கோயில், அகத்தியபுரம் பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது இந்த அம்மன் கோயில். ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கோயில் பார்த்திங்கன்னா சஞ்சீவி கருப்புசாமி கோவில். ரொம்ப அழகாக பலிபீடம், யாழி சிலை, இங்கே ஒரு அம்மன் சிலை கோயில் இருக்குது. அதே மாதிரி இங்கே பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது பாருங்கள். இவ்வளோ மலை பிரதேசத்தில் இப்படி ஒரு கோயில் இங்கே அமைஞ்சிருக்கிறது. 4 கோயில் ஒரே இடத்துல இருக்குது பாருங்கள். அதாவது சஞ்சீவி கருப்புசாமி அம்மன் கோயில், துர்க்கை அம்மன், பிள்ளையார் கோயில், 3 கோயில் ஒரே இடத்துல இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருக்கிற ஒரு அம்மன் கோயில், சஞ்சீவி கருப்புசாமி கோயில், பிள்ளையார் கோயில் பார்த்துட்டோம். இப்போ அடுத்து நம்ம கொல்லிமலை ஆண்டவர் சிவன் கோயில் இருக்குது, அதையும் போய் பார்க்க போகலாம். வாங்க கிட்ட போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா அருள்மிகு ராஜமுருகன் சோலை அகத்தியர் சுவாமிகள் ஜீவ சமாதி செல்லும் வழி அப்படின்ட்டு இந்த வழியை எப்படி நம்ம போகணும், வாங்க கிட்ட போயிட்டு பார்க்கலாம். இந்த மலை அடிவாரத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த ஒரு செடி என்ன அப்படின்னா உனி செடி அப்படின்னு சொல்லுவாங்க. அது சிறும் பூவு ரொம்ப அழகாக பூ பூத்து குலுங்குது பாருங்க. அது ஒத்த செம்பருத்தி ரோஸ் கலர். இது ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே இருக்க பூச்செடிகள்லாம் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. இது மாதிரி நீங்கள் இந்த பகுதி வந்திருந்தால் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அகத்தியர் சுவாமிகள் ஜீவ சமாதி அரங்கம் அப்படின்னு இருக்குது. வாங்க இந்த வழியாக இப்படியே போக மாட்டேங்குது, கிட்ட போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ரூட்டில் பாருங்கள், கல்லை வந்து அதாவது கருங்கல்லையே பாதையாக நிறைவிட்டு அப்படியே போட்டிருக்காங்க. மழை பெஞ்சால் சேர் விழாமல் தண்ணி நிற்காத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு அருமையான ஒரு விஷயம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சைபர் உட்டு மரம் இங்கே பெருசு பெருசாக இருக்குது. நம்ம சில பகுதியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் கட்டி பிடிச்சா கூட அடங்காது, அந்த அளவுக்கு பெரிய பெரிய மரமாக இருக்குது. பார்க்கவே பாருங்க இவ்வளோ பிரம்மாண்டமாக நெட்டு நெட்டாக சூப்பராக இருக்குது. வழித்தடமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ரோடு தான். ஒவ்வொரு பகுதி போகிறது இந்த சைடில் போகிறோமா இந்த மாதிரி தான் ரூட்லாம் இருக்குது. வாங்க தொடர்ந்து பார்ப்போம் பகுதி எப்படி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மரங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு பார்க்கவே ரொம்ப என்ன சொல்கிறது அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. ரொம்ப அழகாக இந்த பகுதியை பார்த்தாவே ஒரு ஃபாரஸ்டோட திகில், அது திக் திக் பயணங்கிற மாதிரி திகில் பயணம் மாதிரி ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் திண்டுக்கல்லேருந்து சிறுமலைக்கு நீங்கள் வந்திருக்கீங்களா? இந்த அகத்தியபுரம் மலைக்கு வந்திருக்கீங்களா பக்கத்தில் கிராமத்துக்கு அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இங்கே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். எப்போதும் போல நம்ம ஐசிஸ் தம்பி தான் கூட பின்னாடியே வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காப்புல. வாங்க கிட்ட போயிட்டு அகத்தியர் சுவாமிகள் சன்னதிக்கு வந்துட்டோம். கிட்ட போயிட்டு பார்க்கலாம். இவ்வளோ தூரத்துல இருந்து இங்கே வந்து தவத்திரு காளியுக அகத்தியர் சுவாமிகள் ஜீவ சமாதி ஆசிரமம், ராஜமுருகன் சேவை, தலைச்சேலை சின்ன தீபம், அகத்தியர்புரம். ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது. இதான் என்ட்ரன்ஸு அந்த ஆசிரமம்.
பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ள என்ட்ரன்ஸில் உள்ள நுழைஞ்சோடனே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பிள்ளையார் வச்சுருக்காங்க. பிள்ளையாரை வணங்கிட்டு அகத்தியரோட மடத்துக்கு போகிறோம். இந்த வழியாக போகணும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே சொல்லியிருப்பேன், இது வந்து ஜீவ சமாதி அப்படின்னு, அதாவது அகத்தியர் ஜீவ சமாதி ஆசிரமம் அப்படின்னு சொல்லி தான் இங்கே போர்டு இருக்குது. அதை நம்ம முன்னாடி வந்து சரியாக படிக்க மாட்டோம். வாங்க, அந்த தடத்தை பார்க்கவே ரொம்ப திகில் கலந்த ஒரு ட்ரெக்கிங் பயணமாக இருக்குது. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நீங்கள் வந்திருக்கீங்களா அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது ஃப்ரெண்ட்ஸ், இந்த அகத்தியர் ஜீவ சமாதி ஆசிரமம் அப்படின்னு இங்கே இருக்குது. அதை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு 100 கோயிலுக்கு போகிறதும் சரி, ஒரு ஜீவ சமாதி ஆசிரமம் போகிறதுக்கும் சரி, அவ்வளோ ஒரு நன்மை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ரொம்ப அற்புதமாக ஒரு என்ன சொல்கிறது, கேட்டதை கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரமம் ஜீவசமாதி கோயில். தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இங்கே ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது பாருங்கள். என்ட்ரன்ஸ்லேயே ஒன்று சின்னதாக வச்சுருக்காங்க. இங்கே ஒரு மொட்டை கோபுரத்தில் ஒரு பிள்ளையார் இருக்கிறாரு. இந்த பிள்ளையார் வணங்கிட்டு நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முருகன் கோயில் ஒன்று இருக்குது பாருங்க. ஒரு செட்டு போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. அழகாக இருக்கிறாரு. வேலோட மயில் வாகனத்தோட முன்னாடி இருக்குது. ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது பாருங்க அந்த கோயிலை பார்க்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வைத்திஸ் தம்பி முன்னாடி போயிட்டுருக்காப்புல ஆசிரமத்தை பார்க்கறதுக்கு. கலியுக அகத்தியர் ஜீவ சமாதி ஆசிரமம் அப்படின்ட்டு தான் இருக்குது. இந்த ஆசிரமத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா துளசி மரம் ஒன்று வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். செட்டு போட்டு இவ்வளோ மலை இடையில அருமையாக வச்சுருக்காங்க. வாங்க உள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
ஐயாவோட ஜீவாசை பற்றி
ஜீவசமாதியோட ஆசிரமத்தை பற்றி இது எப்போ உருவானுச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் ஷார்ட்டாக
அதாவது வந்து நான் வந்து நிறைய வருஷம் ஆச்சுங்க. ஆனால் இன்சார்ஜ் எடுத்துட்டு 3 வருஷம் ஆச்சு. இப்போ என்னுடைய இதில் இருக்கு.
பார்க்குறது.
அப்போது அவருடைய பல ஆளுகள் இங்கே வரும்போது ஒரு ஒரு விஷயமும் சொல்லுவார்.
சரி
அப்போ அதெல்லாம் உண்மையாக சொல்லுவார், வயசான ஆளுகள் சொல்லுவார். இதில் இவர் வரும்போது இந்த ஊர் இல்லை, அகஸ்தியபுரம் சொல்கிற ஊர் இல்லை. அகஸ்தியபுரத்தில் அந்த மேலே ஒரு சின்ன புல் குடிச்சு போட்டு அவர் அங்கே இருந்தார். அங்கே யாரோ சிக்கன் வச்சு சாப்பிட சொல்லிட்டு பிடிக்கல சொல்லிட்டு இங்கே வந்திருக்கார் அவர்.
சரி.
அதுக்கப்புறம் இந்த ஊர் வந்து உருவாக்குனது இவர் தான்.
ஓ
அகஸ்தியபுரம் வந்து பேர் வச்சது இவர் தான்.
ம்
இவர் சிறுமலை ஆதீனம், சிறுமலையோட நம்பர் 1 குருநாதர், அஷ்டமா சித்தி, கூடு விட்டு கூடு வாயிற வித்தியை வந்து மதுரையில் பண்ணியிருக்காரு, பாஸ்கரன் வீட்டில் பண்ணியிருக்காரு. அப்புறம் 1008ஆமத்து கும்பாபிஷேகம் சென்னையில் பண்ணியிருக்காரு. நம்ம இந்த புதூர் பழையூர் இந்த மக்களுக்கெல்லாம் நிறைய வருஷமா மழை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இவர் அந்த இங்க முன்னாடி இந்த யாகம் ஒன்று யாகம் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லா மக்களும் வந்திருக்காரு. அப்போ என்ன விஷயம்னு கேட்கும்போது மழை இல்லாம எல்லாமே கஷ்டத்துக்கு தண்ணி இல்லாம இருக்குன்னு சொல்லும்போது உட்காருங்க சொல்லிட்டு ஆன் the ஸ்பாட்லயே மழை வர வச்சிருக்காரு. சின்ன புள்ள குட்டியெல்லாம் அங்க உட்காந்துருக்காரு, மழையோட உட்காந்துருக்காரு. சின்ன புள்ள குட்டிகளுக்கெல்லாம் நடுங்கி இருக்கு மழை வந்து. அதுக்கப்புறம் தான் பொது சாமியை பிள்ளைகள் நடுங்குன்னு சொல்லி விட்டுருக்காரு. இது நம்ம ஊர்ல சொன்ன டீட்டெயில் ஓப்பன், புரியுது இல்லையா? இந்த மாதிரி அதேபடி 5-8 குடும்ப ஆதிவாசிகளுக்கு இங்கே இருக்க மக்களுக்கு எல்லாம் ட்ரெஸ் அது இது சென்னை செங்கல்பட்டையில போவார். அது இது எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு மக்கள் எல்லாம் நல்லபடியாக பார்த்து என்ன இருந்தாலும் கொடுக்குற பழக்கம் தான் அவருக்கு. அந்த மாதிரி ஒரு கொண்ட ஒரு மகான். வித்தியில வந்து பயங்கரமான ஆளு, பயங்கர வித்தியக்காரர். அதாவது இந்திரா காந்திக்கு வேற ஏதோ சம்பந்தம் இருக்குது இருக்கு. அது ஒரு 1000 ஏக்கரை பக்கம் இடமோ ஏதோ ஒன்று இல்லை இருக்கு, சம்பந்தம் இல்லை இருக்குது. அது நமக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியாது, இருக்கு சொன்னேன் உண்மைதான்.
சரி சரி.
அந்த மாதிரி பெருகொண்ட ஆளு. அதேபடியே வந்து சபரிமலைக்கு ஒரு 1000 ஏக்கரை இடம் வந்து கொடுத்துருக்காரு சொல்ற ஒரு டீட்டெயிலும் இருக்குது.
இந்த பகுதியில் இருக்கு.
இவர் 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 இவரோட பூர்வீகம். இவர் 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 கடைசியாக கொடுத்துருக்காரு. இவர் பெரிய பெருகொண்ட பணக்காரன், பெரிய படிப்புக்காரன், பெரிய படிப்புக்காரன் அந்த காலத்துல பண்ணியிருக்காரு சொல்றது. இன்னும் வந்து பாம்பு இப்போ தாடி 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 முள்ளே குட்டி குட்டி பாம்பாக இருக்கும். அப்போ அது வந்து என்ன சொன்னா இந்த அதேபடியே வந்து பாம்பு குட்டி குட்டியா இருக்கும். பாம்பு இங்கே ஒரு கேணிக்கு உள்ள பாம்பு விழுந்திருந்தது. ஒரு அம்மா பார்த்து ஒரு சின்ன பையன் அவரோட மகன் கல்லறிஞ்சிட்டு இருந்தா அதுனே வந்து அவர் இவர்கிட்ட சொல்லிருந்தப்ப இவர் ஒரு குச்சி வச்சது. குச்சி வச்சதுக்கு அப்புறம் அப்படியே வந்துட்டு முன்னாடி வந்து அந்த பாம்பு மேலே வந்து இவர்கிட்ட வந்து விளையாடினது, மேலே வந்து இருந்தா கைகால் இருந்தா அப்படியே பண்ணது, நிறைய விஷயங்கள் அதில் இருக்கு. அப்புறம் வந்து என்ன சொன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. சொல்ல போனா நிறைய இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் இல்லை.
கொஞ்சம் சொன்னால் போதும்.
அதனால உங்களுக்கு இப்போ அதில் எது தேவையோ அதுதான் விஷயமே.
ஆமாம், அதை மட்டும் தான்.
இந்த இடத்த வச்சு சொல்லுவோம்.
ம்.
இந்த ஊர் கரெக்டான டைம் தெரிய சொல்ல முடியாது, ஒரு விதமாக சொல்லுவோம்.
ஆ.
இந்த ஊர் வந்து உருவாக்குனதே இவர்.
ஆ.
இப்போ இந்த ஊர் உருவாகிறதுக்கு முன்னாடியே இவர் வந்திருக்காரு.
ம். ம்.
இவர் வந்தப்போ வந்து மக்கள் எல்லாம் வந்து மேலே வெள்ளிமலை சிவன் கிட்ட அதிகம் போறது இல்லை. போறது இல்லை சொன்னா இங்கே இருக்கிற யாராவது ஒருத்தன் போறாங்க. பழைய காலத்துல இருந்தது அந்த, அதாவது ஆதிவாசிகள் என்ன சொல்லுவார் சொன்னா ஒரு பாறை இருந்தது, பாறைக்கு சென்டர்ல ஒரு ஒரு லிங்கம் ஒரு கல் இருந்தது.
ம்.
இந்த அவங்களும் இந்த குரங்கு மாதிரி விளையாடுறாங்க தானே, நம்மளும் அப்படிதானே.
ஆமாம் ஆமாம்.
ஆனாலும் அவங்கள பிடிச்சிட்டு மேலே இழுப்பாரு, அப்ப கீழே கீழே போயிடுமா. அப்படி ஒரு லிங்கம் இருந்தது அங்கே அங்கே வெள்ளி மேலே மேலே.
ஓ, வெள்ளிமலை. ம். ம்.
அதுக்கப்புறம் புது ஒரு லிங்கம் வந்திருக்கு சொல்றாரு. முன்னாடி இருந்ததோ இல்லைன்னு கரெக்டாக தெரியாது, வந்திருக்குன்னு சொல்றாரு. அது இவருக்கு சம்பந்தம் இருக்குது அந்த சிலை வந்ததுக்கும் அங்க மக்கள் போறதுக்கும்.
போகிறது ஒரு.
இங்க யார் இவரை பார்க்க வந்தாலும் எல்லாத்தையும் மேலே அனுப்பிவிடுவார்.
ஓ.
அப்படியே போய் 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 தான் மக்கள் இந்த ஊராகி அந்த மலையும் மக்களோட மத்தியத்தில் உருவாகி வந்தது.
ஓ.
வந்ததே பாயிண்ட் அதுதான் மெயின். அப்புறம் ஊர் மக்களுக்கு ஃபர்ஸ்ட் தண்ணி இதுதான். அதேபடி அந்த ஊர் மக்களுக்கு இவர் கையால உழைச்சி அங்க கேணி எடுத்திருக்காரு.
ஓ.
மக்களோடு சேர்ந்துட்டு இவரும் மண் எடுத்திருக்காரு.
சரி சரி.
அதே மாதிரி அந்த ரோடு அங்க இருந்த புதூர்ல இங்கிட்டு ரோடுக்காகவும் இவர் வேலை பார்த்திருக்காரு.
பெருகொண்ட உழைப்பாளியும் வித்தியையும் எல்லாமே எல்லாமே ஒரு ஒன்றுல எந்த குறவும் இல்லாத ஒரு பெருகொண்ட மகான். அப்புறம் இவர் ஜீவசமாதியாகி 14 வருஷம் ஆச்சு. வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில். இது அடுத்தது 15வது வருஷம். இவர் ஜீவசமாதி ஆகிறதுக்கு முன்னாடி இவர் இந்த இது தோண்டி ரெடி பண்ணி வச்சிருக்காரு. இப்போ அதாவது ஜீவசமாதி சொன்ன என்ன சொன்னா அர்த்தங்கள் சொல்றோம். ஜீவசமாதியை பற்றி சொல்லுவோம். ஜீவசமாதி சொன்னா அஷ்டமா சித்தியில கூடு விட்டு கூடு வாயிற வித்தியை இருந்தால் மட்டும்தான் ஜீவசமாதி ஆகும். அதேபடியே ஜீவசமாதி ஆள்ற ஆளு வந்து கடவுள் தன்மையை தனக்குள்ள கொண்டு வந்திருக்கணும். அதாவது வந்து சிலை, கல் சிலைன்னு சொல்ற அந்த சிலையை என்னைக்கு எப்ப நம்ம கடவுள் ரிசீவ் பவர் எடுத்துட்டு அதுக்கு பவர் ஏத்துறனோ அதை பொறுத்து அது வேலை செய்யும். அதேபடியே ஜீவசமாதி ஆறுகள் தன் உடம்புல வந்து தன் உடம்பு சிலையாக்கி மாத்தி அதுக்குள்ள எவ்வளவு பவர் ஏத்தி வைக்கிறனோ அந்த ஜீவசமாதிக்கு மட்டும்தான் வேண்டும் போது உங்களுக்கு குணம் கிடைக்கும். அதை வந்து சூப்பர் மார்க்கெட் இப்ப நம்ம போனா எல்லாம் பொருளும் கிடைக்கும். சாதா கிடைக்கும் போது எல்லா பொருளும் கிடைக்க வாய்ப்பு வருது. அந்த மாதிரி இருக்கும். இன்னும் சில ஆளுகள் ஜீவசமாதி சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு ஆசை, என்ன எல்லாரும் கும்பிட்டு அப்படி இருக்கு. இது அந்த மாதிரி ஜீவசமாதி அல்ல. சிறுமலை ஆதீனம், சிறுமலையில பெருகொண்ட குருநாதர் அஷ்டம சித்திக்காரர். அப்போ இவரோட ஜீவசமாதி சொல்றது ஜீவசமாதி தான். அதாவது ஜீவசமாதியோட விளக்கங்கள் எல்லாம் ஃபுல்லு சொல்ல முடியாது.
இல்லை, போதும்,
சட்டப்படியே வந்து உயிர், அதாவது ஜீவசமாதி வரும்போது உயிரோட அதுக்குள்ள புதைக்கிறதுன்னு கணக்கு ஒண்ணு.
போதுமா?
ரெண்டாவது என்ன சொன்னா, இதுல அது இப்ப இருக்கிற சாதாரண மனுஷனுக்கு அப்படி வரும். முன்னாடி இருந்த ஆள்கள் என்ன பண்ணுவார் சொன்னா, உடம்புல இருந்து ஜீவனை பிரிச்சுடுவார்.
பிரிச்சிடும்.
எப்போ இந்த 1947க்கு பிறகு இருக்கிற ஆளுகள் ஜீவசமாதி அஷ்டம சித்தி ஆளுகள் என்ன பண்ணுவார் சொன்னா, உடம்போட ஜீவனை பிரிச்சுடுவார். அது போற டைம் ஆகல, அந்த உடம்பு இத்து போச்சு, இன்னும் அது வேண்டாம் சொல்லும்போது கொஞ்சம் முன்னாடி பிரிச்சுடுவார். பிரிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவார், குளிப்பாட்டுறது மற்ற வேலைங்கள் எல்லாம் பண்ணுவார். அதுல யாராவது தெரிய வைக்கிறதுக்காக ஒன்று ரெண்டு பேரோட பால் இதெல்லாம் குடிப்பாரு அவங்களு. அதுக்கப்புறம் திருப்பி கொண்டு வந்துட்டு இங்க கடைசியில கொண்டு வரதுக்காக இங்க கொண்டு வந்து வச்சு வைக்கும்போது அவங்களாம் வாய் எடுத்து கையெடுத்து சொல்லுவார், குடும்பம் உள்ளேன்னு சொல்லுவார். திருப்பி வருவார். அதாவது விட்டு விட்டு டாக்டர் கண்டுபிடிக்க முடியாது, யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது. அதை உண்மையான ஆளுக்கு மட்டும் தான் தெரிய வச்சிருவாரு. ஏன்னா இது சாகல டெட் பாடி, இது உயிர் இருக்கிற பாடி, உயிர் இருக்கிற பாடின்னு சொல்ற மாதிரி இருக்கிற ஆட்கள் தெரிய வைக்க மாட்டார். அல்லாத உண்மையான பக்தர்களுக்கு மட்டும் தெரிய வச்சிருவார். அப்படிப்பட்ட விருகொண்ட மகான்களுக்கு மட்டும்தான் ஜீவ சமாதி அடைய முடியும். இதான் ஜீவ சமாதி.
போதும்.
சரி, எப்படி சொன்னா என்ன நாமகம் சொல்லலை, அந்த மூலிகையும் அந்த எண்ணெயும் சொல்றேன்.
நல்ல தகவலுங்கய்யா.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ஐயா சொல்லியிருந்தாங்க, ஜீவசமாதினா என்ன, ஜீவசமாதி எப்படி அடையிறது, எப்படி இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது பல விஷயங்கள் சொன்னாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு, மன நிறைவாக இருந்துச்சு. வாங்க அடுத்து போய் வெள்ளிமலை சிவனை தரிசனம் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே அடுத்தது பார்த்தீங்கன்னா சொர்ண தீர்த்தம் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. ரொம்ப அழகாக நீர் அருவி மாதிரி தண்ணி ஊற்றிட்டு இருக்கு. அதான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க கிட்ட போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தீர்த்தம் தான் சொர்ண தீர்த்தம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இங்கே ஆசிரமம் அமைக்கப்பட்டவர்களோட உருவாக்கப்பட்ட தீர்த்தம், அதாவது அஷ்டமா சித்தி மூலிமா உருவாக்கப்பட்ட தீர்த்தம் அப்படின்னு சொல்லி சொர்ண தீர்த்தம்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. இந்த தீர்த்தத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவலிங்கத்துக்கு நேரடியாக அந்த தண்ணி போய் அபிஷேகம் செய்கிற மாதிரி இயற்கையாகவே அமைகிற மாதிரி ஒரு பைப் போட்டு லைன் விட்டுருக்காங்க. ரொம்ப அழகாக ஒரு கண்கொள்ளா காட்சியாக நம்ம அரிதாக பார்க்கக்கூடிய ஒரு சிவலிங்கத்துக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க மரங்கள்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குது. இந்த சொர்ண தீர்த்தத்துக்கு பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது. என்ன மரம் தெரியல, ஆனால் மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது மரம். ரொம்ப அழகாக அந்த சொர்ண தீர்த்தத்துலேருந்து டைரெக்டாக நம்ம சிவலிங்கத்தை வந்து அபிஷேகம் பண்ணுற மாதிரியே அமைக்கப்பட்டிருக்குது. ரொம்ப அழகாக கண்கொள்ளா காட்சியாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மரத்தடியில் பலிபீடம், நந்தி, சிவன் இருக்கார். சிவன் பக்கத்தில் பைரவர் இருக்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அகத்தியர் ஜீவ சமாதி ஆசிரமம் நம்ம பார்த்துட்டு சிவனை வழிபாடு செஞ்சுட்டு அடுத்து வந்து வெள்ளிமலையோட சிவனை தரிசனம் செய்ய போகிறோம். வாங்க அடுத்து போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா வெள்ளிமலை ஆண்டவரை தரிசனம் செய்கிறதுக்கு முன்னாடி அங்கே போகிற என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சிவசக்தி அம்மன் ஆலயம் அப்படின்னு ஒன்று இங்கே இருக்குது. அதாவது அன்னதான மண்டபம், இதுதான் அந்த இடம். இங்கே பார்த்தீங்கன்னா வருஷம் எல்லா நாளுமே உங்களுக்கு பக்தர்களுக்கு அன்னதானம் போட்டுட்ருக்காங்க. இங்கே வாழ்ந்த ஒரு சித்தரோட ஜீவசமாதி இங்கே இருக்குது. அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அதே மாதிரி இந்த கோயிலோட வரலாறு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை கிராமம் அகத்தியபுரம் ஸ்ரீ அகத்தியர் சிவசக்தி சித்தர் பீடம் 14ஆம் நூற்றாண்டில் நவராத்திரி உற்சவ பெருவிழா அப்படின்ட்டு இருக்குது போர்டு. இந்த கோயிலோட வரலாறு, அதாவது இந்த கோயிலில் அபிஷேகம் செய்கிற நாள், பூஜை நடக்கிற நாளாக இங்கே ஒரு ஃப்ளெக்ஸாக ஒரு வச்சுருக்காங்க. ஐயாவோட ஜீவசமாதி இந்த பாருங்க இங்கே இருக்குது. அது எனக்கு கிட்ட போயிட்டு காமிக்கிற வச்சுருக்காங்க. ஸ்ரீ ஆதி சங்கரா பரமபதா மூலவர் சுவாபீடம், ஸ்ரீ காஞ்சி காமக்கொடி பீடம், ஸ்ரீ மடமஸ்தானம் காஞ்சிபுரம் காமக்கொடி எஸ்டி சிறுமலை கிராமம் திண்டுக்கல் மாவட்டம் சர்வ எண் அப்படின்னு சொல்லி போர்டெலாம் இருக்குது பாருங்கள். இது இப்படியே இங்கே அவரோட ஜீவ சமாதி இருக்குது பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், சித்தரோட இங்கே ஜீவ சமாதி இருந்த இடம் இருக்குது. அதே 2004 தான் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்க மக்கள் வந்து இதை எடுத்து இங்கே அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஐயரோட சித்தர் பீடம் ஒன்று இருக்குது பாருங்கள். அப்போனா கிட்டத்தட்ட எவ்வளோ வயசு இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இந்த சித்தர்களுக்கு ரொம்ப அழகாக ஒரு கேரளா ஸ்டைலில் ஒரு ஜீவசமாதி அமைச்சிருக்காங்கன்னா எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக சிவலிங்கம் வச்சு பண்ணியிருக்காங்க. இந்த சிவசக்தி புறத்தோட சித்தர் வந்து இங்கே ஜீவசமாதி அமைக்கப்பட்டிருக்காங்க. அவரோட உருவப்படம் ஸ்ரீல ஸ்ரீ சிவபுரம் அப்படின்னு சொல்லி இருக்கு பேர். அவரோட ரொம்ப அழகாக இருக்குது. அவருக்கு ஃபோட்டோவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் வச்சுருக்காங்க. அதாவது அவரோட ஜீவ சமாதிக்கு முன்னாடி சிவலிங்கம் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்க பெரிய லிங்கமாக இருக்குது. இது மாதிரி ஆன்மீகத்துக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அன்னதானம் முடிச்சுட்டு ஐயாவோட ஜீவசமாதியும் தரிசனம் செஞ்சுட்டு, ஜீவசமாதி வந்து தரிசனம் செய்கிறது வந்து பல புண்ணிய கோயிலுக்கு போனால் புண்ணியம் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதன்படி நாங்கள் ஜீவசமாதி தரிசனம் செஞ்சுட்டு நம்ம அடுத்து பார்க்கலாம். அடுத்த வீடியோவிலும் சந்திக்கலாம். Bye friends.